ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், புதன் பகவானின் மூல திரிகுண உச்ச வீடு. கன்னிராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி சுக்கிரன் வந்து சனி பகவான் கூட சேர்ந்திருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் சுக்கிர சேர்க்கை ராசிக்கு ஆறாம் இடத்துல நடக்கு. ஆறாம் இடம் அசுபஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ரணருண ரோகஸ்தானம் தான். ஆனால் அங்கே வந்து ஒரு இயற்கை சுபகிரகம் போய் ஆறு கூடையவனை சுபத்துவப்படுத்துது. சனி பகவான் சுபத்துவம் வராரு, நல்ல நிலைமை பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு கூடையவன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. சுக்கிரன் அடுத்து ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. சனி அண்டு ராகு பகவான் கூட சேர்றாரு. ரெண்டு பாவக்கிரகம் கூட சேர்ந்து ரெண்டு பாவக்கிரகத்தினுடைய கெடுபலங்களை குறைக்கிறாரு. இப்போ வந்து ஐந்தாம் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல ராகு. சுக்கிரன் சேர்க்கையால் அடுத்தடுத்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ராகுவுடைய தாக்கம் வெகுவாக குறையும். ஏழாம் இடம் சுபத்துவமாகும். ஏழாம் இடத்துல உடைய ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லபடியாக நடக்கும். நல்லபடியாக ஃபீல் பண்ணுவீங்க. இணக்கமாக இருக்கும். கணவன் மனைவி குடும்பம் இதில் ஒரு இணக்கம் இருக்கும். ஆண் பெண் உறவு நல்லபடியாக பார்க்கப்படும். நண்பர்கள் விஷயத்திலும் சரி, சொந்த பந்த விஷயத்திலும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்த வருகிற காலம் நல்லா இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதமும் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மே முப்பத் மே அஞ்சு அதாவது மே முப்பத்தொன்று வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனி பகவான் கூட சேர்ந்து தன விஷய யோகம்பாங்க. அஷ்டலட்சுமி யோகம் கூட சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து லட்சுமியுடைய கடாட்சம் பெற்றவர். சனி பகவான் கூட சேர்றாரு. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த தனவசிய யோகம் வந்து ஆறாம் இடத்துல நடக்குது. ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சுபத்துவமாகி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டு பன்னெண்டு மூணு இதனிடையே பார்த்தோம்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டம், குபீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதிர்பாராமல் சில சம்பவங்களால் பணம் கிடைக்கும். வராத பணங்கள், வாரா பணங்கள், வாரா கடன், வாரா பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு வசூலாகும். வெளிநாட்டு தொடர்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புல இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்குது. சிக்கலில் இருக்குது. எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு அசுப பார்வை இருந்துச்சுன்னா வெளிவட்டார தொடர்புகள் நல்லபடியாக இருக்காது. வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அயல் தேசம், அயல் நாடு, அயல் மாநிலம் இந்த அமைப்பில் உள்ள தொடர்புகளில் பிரச்சனை, பஞ்சாயத்து இருக்கும். இப்போ அந்த பஞ்சாயத்துலாம் சரியாக போயிடும். சரியா நேயர்களே, வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கவங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். நல்ல வருமானம் செய்யலாம். அதுபோக மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. மூணாம் இடத்துல இன்றைக்கி புதன் இருக்கிறாரு. இன்றைக்கி புதன் வந்து மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போக போகிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் மூணாம் இடத்துக்கு சனி பகவான் பார்வை கெடுபார்வை குறையிறதுனால ஆள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இவ்வளோ நாள் சோம்பலாக சுணக்கமாக எனக்கு என்னென்னு இருந்தவங்களாம் கொஞ்சம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஆக்டிவிட்டியாக இருப்பீங்க. அதுபோக மூணு கூடிய செவ்வாயும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற மிகச்சிறப்பு தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தனவசிய யோகம் வந்து பரிபூர்ணமாக நடக்கு. ஆனால் ஆறாம் இடத்துல போய் உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி ரெண்டு ஒம்பது கூடன்னு போய் உட்காந்துருக்கிறாரு. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால் சுக்கிர வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வந்து கன்னி ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே சுக்கிரன் முக்கியமானவர். ஒரு ஆண் பெண் உறவுக்கு வந்து சுக்கிரன் வேண்டியவர். ஒரு பெண்ணை பற்றி சொல்லணும்னா சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும். கூடுதலாக ஆறாம் இடத்துல சனி கூட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறதுனால கன்னி ராசியில் உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சனியும் குருவும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடைவனும் நாலு ஏழு குடைவனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். சரியா? கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு, தகப்பன் வழியில் உறவு, தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம், இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ரெண்டு ஒம்பது குடையவன் பாவ கிரகங்களோட தொடர்பு அடுத்தடுத்து பெறாரு. யார்? சுக்கிரன். சனி கூடிய ராகு கூடிய அடுத்தடுத்து தொடர்பு போகிறதுனால சுக்கிரனுடைய வலிமை குறையும். இந்நேரம் வந்து என்ன பண்ணணும்னா சுக்கிர வழிபாட்டை கூட்டணும், மகாலட்சுமி வழிபாடு இருக்கணும். வீட்டில் வந்து லட்சுமி பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது மகாலட்சுமி வச்சு கும்பிடணும். நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன். மகாலட்சுமி படத்தை வச்சுக்கணும். மகாலட்சுமி விநாயகர் படம், உங்கள் குலசாமி படத்தை வச்சு படையல், இனிப்பு பலகாரம், கற்கண்டு, பால், பாயாசம், ஒயிட் கலரில் உள்ள இனிப்புகள், ஜாங்கிரி இல்லைன்னா பால்கோவா, இந்த பிரசா இந்த எதை பதார்த்தத்தை வாங்கி நைவேத்தியம் வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமியை வழிபடலாம். இரவு எட்டு டு ஒம்பது வெள்ளிக்கிழமை. அதுபோக வந்து திருச்சி மாவட்டத்தில் நார்த்தில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் நார்த் சைடில் இருக்கிறவங்க கஞ்சனூர் போகலாம், திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போகலாம். என்றைக்கு போகலாம் சார் அப்படின்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி போங்க. உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் வர அன்றைக்கி கூட போகலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து கன்னி ராசிக்கு ரொம்ப வேண்டிய கிரகம். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே ராசிக்குன்னு ஒரு பலன் இருக்குது. சரியா? ராசிக்கு ஒரு பலன் இருக்குது. அதுபோக சுக்கிரன் வந்து கன்னியில் வந்து நீசம் அடைவார். அதனால் சுக்கிர வழிபாடை கன்னி ராசினியர்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு மனிதனாக பிறந்துட்டான், அவன் விட்டுட்டு போகிறது வாழ்க்கையில் விட்டுட்டு போகிறது ரெண்டு தான். பெத்த பிள்ளை குட்டிகள் விட்டுட்டு போவான், பெத்த பிள்ளைகள், பேர குழந்தைகள், இவங்கெல்லாம் வாரிசை சொல்லிட்டு இருப்பாங்க. அதுபோக அவன் கடன், அவன் சாரி அவன் வா கட்டின வீடு வீடை விட்டுட்டு போவான். வீடு ஞாபகார்த்தமாக இருக்கும். சொல்லுவாங்க, இது எங்கள் தாத்தா கட்டின வீடுப்பா, அறுபது வருஷமாக நல்லா இருக்குது, இதில் தான் நாங்கள் குடி குடியிருக்கிறோம் பரம்பரை பரம்பரையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீடு கட்டுற யோகத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தான். வாகன யோகத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஒரு மனிதன் வாழ்நாளுக்கு பின்னாடி அவனோட வாகனம் இருக்கும். இது எங்கள் அப்பா வாங்கின காருங்க, நாங்கள் நல்லபடியாக வச்சுருக்குறோம், ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக அந்த கார் இருக்குது அப்படின்னு வா காரை காட்டுறோம், வண்டி வாகனத்தை காட்டுறோம். சில வீட்டில் வந்து இந்த மாட்டு வண்டி எல்லாமே இருக்கும், பழைய வண்டியெல்லாம் வச்சுருப்பாங்க. கிராமப்புறத்தில் விவசாயம் பண்ணுறவங்களாம் வச்சுருப்பாங்க, தாத்தா காலத்து வண்டி எல்லாமே வச்சுருப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வண்டி வாகனம் வீடு மனை எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் வருவார். அவர் கன்னி ராசியில் நீசமாகறதுனால அவருடைய அனுக்கிரகம் கொஞ்சம் குறையும். அதுபோல் ராசிக்கு வந்து வேண்டிய கிரகம். கூடுதலாக ஒரு தகவல், நீங்கள் கன்னி ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதுக்கு வந்து சுக்கிர வழிபாடு பெருக்கணும், சுக்கிர வழிபாடு செய்யணும். ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துடுங்க. மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. இல்லைன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கும் போகலாம். பரணி, பூராடம், பூரம் இந்த நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி கூட நீங்கள் அந்த கோயிலுக்கு போகலாம். கஞ்சனூர் போகலாம். சவுத் சைடில் இருக்கிறவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் நவதிருப்பதிக்கு போகலாம். நவதிருப்பதியில் வந்து தென் திருப்பூரைக்கு போகலாம். தென் திருப்பூரை அங்கே போனாலும் சுக்கிர ஸ்தலம் தான், பெருமாள் கோயில். அடுத்து சிவனாலயம் இருக்குது, நவகைலாசம். சுக்கிரனுக்கு வந்து சேர்ந்த மங்கலம், அந்த இடத்துக்கும் போனாலும் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். நாலு கோயில் சொல்லியிருக்கிறேன். திருப்பதிக்கும் போகலாம். ஐந்தாவது கோயிலாக திருப்பதிக்கும் போகலாம். அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனை பார்த்துட்டு வரலாம். வேங்கட வேங்கடமலைக்கு சொந்தக்காரன் வேங்கடவானை பார்த்துட்டு வர்றது மிகச்சிறப்பு தான். ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த பொங்கல் லீவு நிறையா வருது, தொடர்ந்து வருது. ஒரு அஞ்சாறு நாள் வரும்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை தான் பொங்கல் வருது. அந்த வாரம் முழுக்க ஹாலிடேஸ் தான் வரும். சரியா? அதனால் ஒரு நாள் அப்படியே போயிட்டு வாங்க. எங்கேயும் போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. போய் பெருமாளுக்கு தாயாரை கும்பிடுங்க. செந்தாமரை பூ கொடுத்து தாயாரை கும்பிட்டு பெருமாளையும் கும்பிட்டு ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், வேறு என்ன சார் பலன் இருக்குது கன்னி ராசிக்கு அப்படின்னா, கன்னி ராசிக்கு இப்போதைக்கு நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் இன்றைக்கி ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார். கேந்திரத்துக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தான். புத ஆதித்ய யோகம் பரிபூர்ணமாக இருக்குது. இதை பற்றி போன வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவிலும் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு வீடியோவை நிறைவு பண்ணுறேன். சாதக பாதங்கள் அப்பப்போ நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போதைக்கு சுக்கிரன் ஒருத்தர் தான் சரியில்லை. சரியா? சுக்கிரன் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி இருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் சில புரிதல் கம்மியாக இருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் சச்சரவுகள் வரும். தகப்பன் வழி உறவுகள் பங்காளிகள் முறையில் சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும், அதில் வச்சுக்கோங்க. அதுபோக திடீர் பண நெருக்கடி இருக்கும். ஏன்னா ரெண்டு கூடையவன் அல்லவா, ரெண்டு கூடையவன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண நெருக்கடி, கடன் வாங்குகிற சூழ்நிலைலாம் இருக்கும். அதனால் அதிலிருந்து தப்பிக்குதுன்னா சுக்கிர வழிபாடு பண்ணிங்கன்னா ஒரு சிறப்பை தரும். கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். சரி, அந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். வண்டி வாகனத்தில் சில பழுதுகள் வரும். வண்டியை மாற்றுறது, இல்லைன்னா வண்டி வாகனத்தில் ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும். அதனால் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க கவனமாக வச்சுக்கோங்க. திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வம்பு வழக்கில் இருந்துச்சுன்னா ஜெயிச்சிருவீங்க. கோர்ட்டில் எதனாச்சும் பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அதோடைய அணுகுமுறை சாதகமாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. சில பேருக்கு ஒரு முரட்டு சுபாவமும் இருக்கும். ஆண்கள் கட்டிலங்காலையாக இருப்பீங்க. ஏன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையும் செவ்வாய் இருக்கிறாரு. சரியா? அதனால் நல்லா இருப்பீங்க. ஆண்களுக்கு வந்து உகந்த காலமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆண்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குருவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, செவ்வாயும் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆண்கள் நல்லா இருப்பீங்க. கன்னிராசி ஆண்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் குரு வளர்த்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்துக்கணும். நான் எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் குரு வளர்த்துருக்கணும். செவ்வாய் குரு வளர்த்துருந்தா எப்படி சார் பார்க்குறது அப்படின்னா, ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தாருன்னா வளர்த்துருக்காருன்னு அர்த்தம். செவ்வாய் லக்கண ரீதியாக மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருந்தாருன்னா வளர்த்துருக்காருன்னு அர்த்தம். அதுபோக செவ்வாய் நேர்வலு பெறுவார். மேச விருச்சிகம் மகரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சிம்மத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. தனுசுல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சில கிரகங்களுக்கு சில இடங்கள் ஸ்தான பலம் பெற்ற இடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த கிரகங்கள் வளர்த்துருக்குன்னு சொல்லுவோம். சரியா? அது மாதிரி குரு தனுசு மீனம் கடகம் சிம்மம் மேசம் விருச்சிகத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே, இதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் செக் பண்ணிக்கணும். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது, ஒரு கோடீஸ்வர யோகம் வருது, வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்காயா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை வருது அவ்வளோதான். ஆனால் காசு பணத்துக்கு கவலைப்படலை, துணிமணிக்கு கவலைப்படலை, வண்டி வாகனம்லாம் நல்லா இருக்குது, நல்லா தாயா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குரு சுக்கிரன் நல்லா இருப்பாங்க. குருவுக்கு சுக்கிரன் வந்து ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றில் இருப்பாங்க. சரியா? தங்களுக்குள்ளே மறையாமல் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்திலையும், அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்திலையும், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலும், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலும் இருப்பாங்க. இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று மகா தனயோகத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து செய்வாங்க. அதுபோக ஏழாம் இடத்துல சமசத்தமாக பார்க்கக்கூடாது. ஆனால் சில லக்கணத்துக்கு பார்க்கலாம், சில லக்கணத்துக்கு பார்க்கக்கூடாது. சரியா? தனுசு, ரிஷபம், துலாம், மீனம் இது மாதிரி லக்கணத்துக்கெல்லாம் குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கக்கூடாது. இருந்தால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் கலஸ்தர வாழ்க்கையில். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள்ளே ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றுக்குள்ளே இருந்தாங்கன்னா நல்ல யோகமான ஜாதகமாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும் நீங்கள். சரியா? இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ வந்து ரெண்டு பேருமே தங்களுக்குள்ளே கேந்திரமாக இருக்கிறாங்க. கும்பத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குருவும் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சில பேருக்கு சில பிரச்சனைகள் வரலாம். சரியா? அது குறிப்பாக சுக்கிரன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கிறதுனால நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீரிழிவு நோயில் இருக்கிறவங்க, அதுபோக வந்து ஜலதோஷம் பிடிக்கும், ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கணும். மருத்துவ செலவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சனி பகவான் சிம்மத்தை தொடர்பு கொள்கிறாரு. சுப தொடர்பில் தொடர்பு கொள்றதுனால அரசியல்வாதிகள் கட்சியில் நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க, போஸ்டிங் கிடைக்கும், இடமாற்றமும் இருக்கும் உங்களுக்கு. சரியா? உங்கள் அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பதவியும் கிடைக்கும், இடமாற்றமும் இருக்கும். அதாவது உங்களை இடமாற்றத்தோட பதவி உயர்வு கிடைக்கும். அந்த காலகட்டம் இப்போ நடக்கும் உங்களுக்கு. தொழிலில் இடையூறுகள், மறைமுக எதிர்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரும் நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. மறைமுகமாக இருந்து எதனாச்சும் போட்டு கொடுத்துட்டு ஆகாத வேலையை பார்த்துட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட கவனமாக இருங்க.
அதுபோக வந்து பழிபாவத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கணும். எதாக இருந்தாலும் நேரடியாக ஃபேஸ் பண்ணுங்கள். தப்பு பண்ணாலும் ஆமாயா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கோங்க, சரியா? மறைக்காதீங்க. எதையும் மறைக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லதில்லை. ஏன்னா ஆறாம் இடத்துல ரெண்டு ஒம்பது கூட ஒன்று மறைக்கிறதுனால குடும்பத்தில் சில பிரச்சனைகளை மறைக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்கள்கிட்டயே வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்ககிட்டயே நீங்கள் மறைச்சி வாழ்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை செய்திகளை மறைக்கிற மாதிரி இருக்கும். எதையும் மறைக்க வேண்டாம். ஓப்பன் மைண்டாக இருங்க. என்றைக்குமே அதான் நல்லது. Originality is never failed. தனித்தன்மை தோற்று போகாது. அதுபோக திரும்ப திரைப்படத்துறையில் கதை எழுதுகிறவங்க, வசனம் எழுதுகிறவங்க, க்ரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். கதை, கவிதை திறன் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டம் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சந்ததி விருத்திக்கும் சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஸோ ஆறாம் இடத்துல சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலுமே சில நல்ல பலன்களை கொடுப்பார். ஆறாம் இடம் வந்து அவருக்கு மறைவு கிடையாது. ஸ்தான பலம் விட்டு தான் நண்பர்கள் கூட தான் இருக்கிறாரு. பொதுவாக சுக்கிரன் சனி பகவான் புதன் கூட இருந்தாருன்னா நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் வேண்டிய கிரகங்கள் தான். அந்த ரெண்டு கிரகங்களுமே கன்னி ராசிக்கு வேண்டிய கிரகங்க தான். புதன் வந்து ராசிநாதன், பத்து குடைவன், கர்மஸ்தானாதிபதி. இப்போ நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். புத ஆதித்ய யோகம் கை கொடுக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து தனவசி யோகம், புத ஆதித்ய யோகம் ராசிக்கு நாலு ஆறாம் இடத்துல இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரி சார், எல்லாம் நல்லா தான் சொல்லிகிட்டு இருக்கிற, பிரச்சனையாக இருக்கே சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்கள். ஏற்கனவே சுக்கிர வழிபாடு பண்ண சொல்லியிருக்கிறேன். கூடுதலாக ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறார். அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அம்மன் வழிபாடும் பண்ணுங்கள். துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடை பௌர்ணமி தோறும் பண்ணுங்கள். செவ்வாய் ஞாயிறு வெள்ளி ராகு வேலையில் பண்ணுங்கள். சரியா? செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இந்த மூணு கிழமையிலும் ராகு வேலை வரும்போது துர்க்கை அம்மன் வழிபாடையோ காளியம்மன் வழிபாடையோ பண்ணுங்கள், சிறப்பை தரும். அதுபோக கன்னி ராசிக்கு தசாபுத்தி நடக்கும். நான் அந்த தசாபுத்திக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், ராகு திசைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா அடுத்த ராகு பயிற்சி கன்னி ராசிக்கு நல்லா இருக்கும். ஆறாம் இடத்துக்கு ராகு வராரு, மிகச் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஒன்றரை வருஷம் நல்லாயிருக்கும். வருகிற மே சாரி ஆமாம் மே பதினெட்டுலேருந்து நல்லாயிருக்கும். மே பதினெட்டு தான் பயிற்சியாகிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். நல்ல விதமாக பார்க்கும். குரு பார்வைக்கு வருவார் இடையில ஒரு காலகட்டத்தில். ஸோ ராகு திசை நடக்கிற கன்னிராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகச் சிறப்பாக இருக்கும். இதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து குரு திசைக்கும் போடுறேன். ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வர போகிறாரு. அவரும் மே மாதம் தான் பயிற்சியாகிறாரு. அவர் பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்துல குரு இருந்தாருன்னா தொழிலில் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. மிதுனத்தில் இருக்கிறாரு, பரவாயில்ல, உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீட்டில் இருக்கிறாரு. ஸோ ராசி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அந்தளவு நெருக்கடியை கொடுக்க மாட்டார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ பத்தாம் இடத்துல இருக்கிற குரு வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பார், தனஸ்தானத்தையும் பார்ப்பார், சுகஸ்தானத்தையும் பார்ப்பார், ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்ப்பார், உத்தியோகஸ்தானத்தையும் பார்ப்பார். ரெண்டு நாலு ஆறை பார்ப்பார். ஓகே, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தேக ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்கும் அடுத்து வருகின்ற காலத்தில். அது இந்த குரு திசை நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஸோ அந்த குரு திசைக்கும் நான் ஒரு வீடியோ போடுறேன். லக்கண ரீதியாக குரு அமைப்பு எப்படின்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். கன்னிராசியில் குரு திசை வந்து அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நடக்கும். முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களும் நடக்கும். மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னாடியே வந்துடும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் வரும். அந்த கணிப்பில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பலன்களை போடுறேன் நான். சனி மகா திசையும் போடுறேன். ஸோ மூணு இது டார்கெட்.
ராகு திசை, குரு திசை, சனி மகா திசை மூணுக்குமே உங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக பலன்கள், வழிபாடு, பரிகாரத்தை சொல்கிறேன். அதை மட்டும் செய்யுங்க, பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஓகே நேயர்களே, செ சில பேர் செவ்வாய் திசையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. செவ்வாய் திசையும் போடுறேன். இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசில் செவ்வாய் திசை வரும். இருபது வயசில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் போடுறேன் நான். ஆனால் இப்போதைக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்தபோதிலும் ஜனன ஜாதக அமைப்பையும் வச்சு லக்கண ரீதியாக பலன்களை போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க, தரவோ பார்த்துடலாம். எல்லோரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பிரச்சனையாக இருக்கிறவங்க தான் பார்க்கணும். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல, நெருக்கடியாக இருக்குது, எங்கே போனாலும் சிக்கலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டி பிரச்சனையை தீர்த்துக்கலாம். சரியா? அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்பேன். நம்பரை கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரை இதில் கொடுத்துருக்குறேன். அதில் நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுக்கலாம். ஓகே நேயர்களே, கன்னி ராசிக்கு இந்த புத்தாண்டு ஆரம்பித்து மூணு நாள் ஆச்சு, அப்படி போயிட்டு தான் இருக்குது. சந்திரன் ராசிக்கு பதினொன்று குடைவன் இன்றைக்கி வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. திருவோண விரதம், இன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். தான் சுயசாரத்தில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு பத்தாம் இடத்தையே பார்க்குறாரு. சரியா? ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையே பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். பதினொன்று குடைவன் அஞ்சாம் இடத்துலேருந்து தான் வீட்டையே பார்க்குறதுனால பிள்ளைகளால் லாபம் இருக்கும். கடந்த ஒரு ரெண்டு நாளாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் குழந்தைகளால் நல்லா லாபம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நல்லாயிருக்கும். தகப்பன் நிலை ஒரு முறையில் நல்லாயிருக்கும். கோயில்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. மனப்பூர்வமாக சாமி கும்பிட்டுருப்பீங்க. சாமி கும்பிட்டாலும் நிம்மதியாக கும்பிட்டுருப்பீங்க. மந்திரம் சொல்லி தன்னை என்ன சொல்கிறது, தன்னை மறந்து மெய் மறந்து சாமி கும்பிட்டுருப்பீங்க. அப்படிலாம் சில பேருக்கு அமைஞ்சிருக்கும் கடந்த ரெண்டு நாட்களாக. நாளைக்கும் அந்த அமைப்பு இருக்கும். சரியா? இப்படி தான் சந்திரன் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பார். அடுத்து சந்திரன் மாறுறது நல்லதான். ஆறாம் இடத்து போகிறது நல்லதான். சனி பகவான் சுக்கிரன் சந்திரனும் ஆறாம் இடத்துல சேர்றது அருமையான அமைப்பு. சரி, ஆறில் சந்திரன் இருக்கலாம். அடுத்து ஏழாம் இடத்துல இருக்கலாம். அவர் ராகுவோட சேர்ந்து கிரகணம் ஆனாலுமே ராகு சுபத்துவப்படுத்துவார். கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். ஸோ சந்திரனுடைய சஞ்சாரமும் நல்லா இருக்குது. வளர்பிறை சந்திரனாக போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து உங்கள் ராசிக்கு வர்ற வரைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு உத்தர நட்சத்திரத்துக்கு வர வரைக்கும் ஒளி புரிஞ்ச சந்திரனாக இருப்பார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் நல்லாயிருக்கும். சரியா? துலாம் ராசிக்கு வர வரைக்கும் ஒளி புரிஞ்ச சந்திரனாக தான் இருப்பார். சூரிய கந்தரத்தில் வருவார். ஏன்னா சூரியன் அடுத்து தை மாதம் வந்து மகரத்துக்கு போயிடுவார், தை ஒன்று. ஓகே, சந்திரனுடைய வழிபாடு நிலைப்பாடுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். பலன்கள் வந்து அப்படி வார வாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி பலன்களை சொல்லணும். குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுப்போம், அப்படி ஸ்பூனில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம். அந்த பிள்ளையும் நல்லா சாப்பிடும், ஹெல்த்தியாக இருக்கும். அது மாதிரி ராசி பலன்கள் வந்து ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணும். சரியா? இப்போ எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, சாதக பாதங்கள் எப்படி இருக்குது, எந்த சாமியை கும்பிடணும், அதுபோக ஜனன ஜாதக அமைப்புக்கும் இப்போ உள்ள கோச்சார முறைகளுக்கும் எப்படி எப்படி இருக்குது, அதையும் கம்பேரிசன் பண்ணணும். சரியா நேயர்களே? இப்படி தான் ப்ரிடிக்ஷன் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். சரியா? ஷார்ட் பீரியடில் கொடுக்க ப்ரிடிக்ஷன் வந்து அப்படியே நிற்கும், நடக்கும். ரொம்ப ஒரு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறது, இந்த சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு உட்காந்து சொல்கிறது, அதெல்லாம் வந்து நிறைய மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து அட் பர்சன்ட்லேயே போவோம். எப்போவுமே நிகழ்காலத்தில் இருந்துக்கிட்டு எதிர்காலத்தை கணிப்போம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டு விதமான யோகத்தை கொடுப்பார். தனவசிய யோகத்தையும் புதகாத்திய யோகத்தையும் கொடுத்து நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்த வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.